நம்ம முன்னோர்கள் எப்படி நோய்களை தடுத்தார்கள் தெரியுமா? இன்றைய நவீன உலகில் நாம் மறந்துபோன அந்த 5 அற்புத முறைகள் என்ன? அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரை பாருங்க. காலையில் வெறும் வயிற்றில் நாட்டு மருந்து சாப்பிடும் வழக்கம். முன்னோர்கள் காலையில் வெறும் வயிற்றில் நல்லெண்ணெய், வெந்தயம், சுக்கு போன்றவற்றை சாப்பிட்டார்கள். இதன் மூலம் வயிறு புண்கள், செரிமான பிரச்சினைகள், உடல் வெப்பம் குறைய உதவியது. இன்றைக்கு நாம இதை மறந்துட்டோம், ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். கற்றாழை உட்கொள்வது. பண்டைய தமிழர்கள் கற்றாழை சாறு சாப்பிட்டு நீரிழிவு மற்றும் தோல் பிரச்சினைகளை சரி செய்தனர். இன்று நாம் கிரீம்கள் பயன்படுத்துகிறோம், ஆனால் இயற்கை முறைகளை மறந்துவிட்டோம். கற்றாழை ஒரு சிறந்த இயற்கை மருந்து. இரவு சாப்பாட்டை குறைக்கும் பழக்கம். முன்னோர்கள் அதிகம் இரவு உணவு சாப்பிடவில்லை. இது வயிறு சீராக வேலை செய்ய உதவியது, ஆனால் இப்போது நாம் அதிகமாக உணவு உண்கிறோம். இரவு உணவை குறைப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. தாமரை மலர் பால் மன அமைதிக்கு மருந்து. முன்னோர்கள் தாமரை மலர் பால் குடித்து மன அமைதியை பராமரித்தார்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து நல்ல நரம்பு செயல்பாட்டிற்கு உதவியது. இன்றைய மன அழுத்தமான சூழலில் இது மிகவும் அவசியம். ஆட்டுக்கறி மற்றும் செம்பருத்தி பூ குழம்பு ஆண்மைக்கான மருந்து. தமிழர்கள் செம்பருத்தி பூவை உணவில் சேர்த்து ஆண்மையை வளர்த்தனர். இது டெஸ்டோஸ்டரோன் எண்ணிக்கையை அதிகரித்து ஆண்களின் உடல் சக்தியை வளர்க்க உதவியது. இது ஒரு முக்கியமான பாரம்பரிய மருத்துவ முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற பாரம்பரிய மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.